கர்த்தருடைய தூய நாமம் மகிமைப்படுவதாக. காலை வேளையிலும் கூட கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை நினைத்து தியானித்து ஜெபிக்கிறதற்கு உங்களோடு ஆண்டவர் என்னை இணைத்ததற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தரை நினைக்கிற நினைவுகளே நமக்கு ஆசீர்வாதமானவைகள். இந்த நாளின் காலை வேளையில கர்த்தரை நினைக்கிற நினைவுகளால் நமது சிந்தனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நிறைப்பார். இந்த நாள் முழுவதும் அவரது பிரசன்னத்தை நம்ம தியானித்து கொண்டே இருக்கும்படி, அவருடைய வாக்குத்தத்தங்களை நினைவு கூறும்படி நம்ம சிந்தை முழுவதும் ஆண்டவர் ஆட்கொள்ளுவார். ஜெப சிந்தையோடு நம்ம அந்த வாக்குத்தத்தத்திற்கு நேராய் கடந்து செல்லலாம். ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் 30வது அதிகாரத்தின் 19வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏசாயா 30:19. சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய். உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். இனி நீ அழுது கொண்டிராய். இந்த வாக்குத்தத்தம், இந்த வசனத்தை நான் அதிகமாய் நினைவு கூர்ந்தேன். ஏனென்றால் சங்கீதம் 56:8 வசனத்தில் சொல்லப்படுகிறது, என் கண்ணீரை எல்லாம் உமது துருத்தியில் அல்லவோ இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஜனங்க அடிமைப்பட்டு போகும்பொழுதும் சரி, பெண்கள், அந்த காலத்து பெண்கள் ரொம்ப கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும்பொழுது அவங்க ரொம்ப அழுவார்கள். அப்போ அவங்களுக்கு ஒரு துருத்தின்னு ஒரு சின்ன ஒரு பாத்திரம் ஒன்று இருக்குமா, அதில் அவங்க கண்ணீரை சேகரித்து சேகரித்து வச்சு இன்னைக்கு எந்த அளவு அழுதுருக்கணும்னு அளந்து பார்ப்பார்களாம். அதெல்லாம் அப்படியெல்லாம் இருந்ததாம். அப்போது அந்த என்னைக்காச்சும் அதில் அந்த கண்ணீர் கம்மியாக இருக்குன்னா அன்னைக்கு அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போது அந்த காலத்தில் பெண்கள் அதிகமாக ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதனால தான் அந்த வசனம் அப்படி எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு நம்மத்தில சொல்லுகிறார், நமக்கு சொல்லுகிறார், நீ இனி அழுது கொண்டிராய். எப்பேற்பட்ட உக்கிரத்தின் வண்டல்களை நம்ம உரிந்து குடித்து கொண்டிருந்தாலும், கண்ணீரே எனது வாழ்க்கையின் படுக்கையாக இருந்தாலும், ஆண்டவர் ஒரு வார்த்தை நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீ இனி அழுது கொண்டிராய். ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவர் இடத்துல சொல்லுங்க, நான் இனி அழமாட்டேன், மனுஷங்கிட்ட அழமாட்டேன். அழுகணும்னா ஆண்டவர் சமூகத்துல தான் போய் அழுவேன், வேற எங்கேயுமே நான் அழமாட்டேன். ஏன்னா நம்ம துக்கமா இருக்கணும்னா இருக்கலாம், இல்லை நம்ம மனதை தைரியப்படுத்தி கொள்ளணும்னா பண்ணலாம். தாவீது தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். அப்போ மனுஷனுக்கு முன்னாடி அழாம, மனுஷனுக்கு முன்னாடி நம்ம அந்த சோகமான முகத்தை காட்டாம சந்தோஷத்தோடு கீத சத்தத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்க்க. அப்படி மனசு உடைஞ்சு போயிருக்கணும், ஆண்டவர் சமூகத்துல அழுதுட்டோம்னா ஆண்டவர் நம்ம கண்ணீரை ஒரு தடவை அவருடைய கரத்தினால துடைப்பாரனால் அதுக்கப்புறம் பிரச்சனை நீங்குமா நீங்காதான் எனக்கு தெரியல. ஆனா துக்க முகத்தோடே என்னை ஆண்டவர் தெரிய விட மாட்டார், என் மனதை தைரியப்படுத்துவார். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். அப்போ இருதயம் நொறுங்கி போகாதபடி, மனம் திடனற்று போகிற சூழ்நிலையில நம்ம யாராவது இருப்போமானால் இன்று காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நீ அழுது கொண்டிராய்.
ஏன்னா ஆண்டவர் வேதத்துல எங்கெல்லாம் பெண்கள் அழறாங்களோ, இது ஆண்களும் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்கள் ரொம்ப அழமாட்டோம், ஆனா பெண்கள் ரொம்ப சீக்கிரம் அழுதுருவோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அழுதுட்டே கடன் எங்கேயுமே ஆண்டவர் விட்டு விடவே இல்லை. உன் கண்ணீரை நான் துடைப்பேன், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். நீ வந்து இனியும் நீ வந்து கண்ணீரின் பள்ளத்தாக்க நீ உருவ நடந்தாலும் நீ அதை நீரூற்றாக்கி கொள்ளுவாய். உன் கண்ணீரை நான் துடைப்பேன், உன் வருத்தங்கள் யாவையும் மறக்கும்படி நான் செய்வேன். அப்போ ஆண்டவர் நம்ம துக்கத்துடனே நாம் இருக்க வேண்டும் என்பது தெய்வத்தினுடைய சித்தமே அல்ல. நம்மை ஆனந்த களிப்போடு, கீத சத்தத்தோடு, மன மகிழ்ச்சியோடு, துக்கங்கள் மாறி களிப்போடு வாழுகிற ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் நியமிச்சிருக்கிறார். இன்று முதல் என்னுடைய கண்ணீரை ஆண்டவர் துடைக்கணும். இனி தண்ணியை இந்த கண்ணீரினால என் தலையனை நனைகிறது, தூக்கமில்லாமல் நான் கண்ணீரிலே என் நாட்களை கழிக்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் இன்றைய நாளில் ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு நான் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். இன்றைய நாளில் இந்த ஜெபத்தில் நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். ஆண்டவர் நம்ம எல்லாருடைய கண்ணீரின் சத்தத்திற்கு தமது செவியை சாய்த்து கேட்டு அவர் அருளின இந்த வாக்குத்தத்தத்தின்படி நமது கண்ணீரை ஆண்டவர் துடைப்பார். நாம் எல்லாம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, வனாந்திரத்துல ஆகார் துக்கத்துடனே திரியும் பொழுது அவளை பார்த்து நீங்க எங்க இருந்து வர, எங்க போற கேள்வி கேட்டீங்கப்பா. அவள் தன்னுடைய மகனுக்காக கண்ணீரை வடிக்கும் பொழுது அப்பா பிள்ளையினுடைய சத்தத்தை கேட்டு ஒரு துறவை மகளுக்காக உண்டாக்கினீர் ஐயா. இன்றைக்கு எங்க பிள்ளைங்க எந்த சூழ்நிலையில அழுது கொண்டு இருக்கிறாங்க எனக்கு தெரியாது. பிள்ளைகளை நினைத்தா, எதிர்காலத்தை நினைத்தா, எந்த காரியம் அவங்க இருதயத்தை வருத்தி கொண்டிருக்கிறது எனக்கு தெரியாது ஆண்டவரே. ஆனா நீங்க ஒரு வாக்குத்தத்தம் உரைத்தீங்கன்னா அதை ஆம் என்றும் ஆமேன் என்றும் நீர் நிறைவேற்ற வல்லவரப்பா. நீர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனம் மாறுகிறதற்கு மனுபுத்திரனும் அல்ல. சொல்லியும் செய்யாமல் இருப்பீரோ, வசனத்தை நிறைவேற்றாமல் இருப்பீரோ? தமது உருக்கமான இரக்கங்களினால் பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலம் எங்கா இருந்தாலும் அங்க நீர் இறங்கி வரணும் ஆண்டவரே. வார்த்தைகள் உற்பவித்து சிந்தைகளிலே அப்பா அது கர்ப்பந்தரித்து நாவில வெளிவருவதற்கு முன்பாக இருதயத்தில் இருக்கும் பொழுதே அதனுடைய தாற்பயம் இன்னதென்பதை அறிந்த தேவனாகிய கர்த்தர் தாமே இப்போ உங்க பிள்ளைங்க கேட்கிறதற்கு முன்பே பரம பிதா வானத்திலிருந்து அப்பா நீர் இறங்கி வரவேணுமா நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. உங்க பிள்ளைகளுடைய சிந்தைகளை பாருங்க, அவங்க வடிக்கிற கண்ணீரை பாருங்க, அவங்க விடுகிற ஏக்க பெருமூச்சுகளை பாருங்க. கண்ணீருக்கும் வார்த்தை வடிவம் கொடுக்கிற தெய்வம் நீர்தான் ஐயா. அந்த கண்ணீரெல்லாம் நீங்க மாற்றணும். அநேக ஜீவனுள்ள சாட்சிகளை எழுப்பணும். என்னுடைய துக்கங்களை ஆண்டவர் மனோ துக்கத்தை மாற்றினார். நான் கலிகூர்ந்து மகிழ்ந்திருக்கிற பிரச்சனை முடிஞ்சாலும் முடியாட்டாலும் என் இருதயம் தைரியமாய் இருக்கிறது, நான் அழுவதே இல்லை. நான் அநேக இருதயங்கள் உமக்குள்ளாய் திடப்பட சாட்சி சொல்ல கர்த்தர் கிருபை செய்யவேணுமாய் ஜெபிக்கிறோம்ப்பா. நாங்க துக்கத்துடன் இருப்பது உமது சித்தம் அல்ல ஆண்டவரே. ஆனந்த களிப்போடு நீர் எங்களை புறப்பட பண்ணுகிறவர் அப்பா.
ஆண்டவர் தாமே எல்லா அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கி தமது கிருபையினால இரக்கங்களினால உருக்கமான உமது இரக்கங்களினால எங்களுக்கு இரங்க வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இனி நாங்கள் அழுது கொண்டு இருப்பதில்லை, இனி நாங்கள் துக்கத்துடனே திரிவதில்லை. எங்கள் தேவன் எங்கள் பட்சத்தில் எங்களுக்கு உசாவு துணையாக இருக்கிறபடியினால உம்மை நம்பி ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் கடந்து ஆண்டவரே வெற்றியை நோக்கி கடந்து செல்ல நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் கூட இருங்க. தெய்வீக சமாதானம் எங்கள் எல்லாருடைய இருதயங்களிலும் ஆளுகை செய்யட்டும்ப்பா. ஆண்டவரே, ஜெபக்குறிப்பை அனுப்பிக்கொண்டே இருக்கிற பிள்ளைகளுடைய ஜெபக்குறிப்பு தெய்வத்தினுடைய சன்னிதானத்தை வந்து எட்டட்டும் ஆண்டவரே. கர்த்தர் தாமே பதில் செய்யுங்க. அதை எங்கள் கண்கள் காண உதவி செய்யுங்க. தெய்வத்தின் திருக்கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.